அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போறோம்னா, இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப பரபரப்பாக இருக்கும் கட்சின்னு ஒன்று பார்த்தாக்கா அது விசிகா. அதான் சொல்ல முடியும். ஏன்னா ஆளுங்கட்சிகளும் கொஞ்சம் அமைதியாக தான் இருக்குது. எந்த நியூஸ் வச்சு பார்த்தாலும், எந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் விசிகாவுடைய பிரச்சனைகளும் கருத்தியலும் அது சார்ந்தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், விசிகா சொல்லும் போதே ஆதவ் அர்ஜுன். ஸோ இப்போ அவர் 6 மாதத்துக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இப்போ தற்பொழுது அந்த செய்தி தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இது நடக்கும்னு தெரியும். ஏன்னா இது ஒரு அழுத்தம் காரணமாக தான் நடைபெற்றிருக்கு அப்படின்னு என்னோட கருத்தாக இருக்குது. ஸோ நம்மளுடைய கருத்தும் அதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆதவ் அர்ஜுன் பேசுறது சரியா தப்பா அப்படின்னு பார்க்கும்போது என்னோட சைட்லேருந்து, என்னோட தனிப்பட்ட விருப்பத்திலேருந்து அவர் பேசுறது சரிதான் அப்படின்னு நான் தோணுது. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக, ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக அவர் பேசியிருக்காரு அப்படின்னு நான் பார்க்கறேன். இது மற்றவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் நான் பார்க்கறது அப்படியே தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு தலித்தை சார்ந்த ஒரு நபர் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. விசிக தலைவர் தொல் திருமாவளவன் பேசின அந்த கருத்தை அவரும் பேசியிருக்காரு. இது யாருமே பேசலையே. அந்த விசிகாவில் பயணிக்கிற துணை பொதுச் செயலாளர்களோ இல்லை பொதுச் செயலாளர்களோ இது வரைக்கும் அதை பற்றி பேசவில்லையே. பேச காரணம் என்ன? இத்தனை நாட்களும் யாருமே பேசல. ஆனால் இப்போ வந்த துணை பொதுச் செயலாளர் வந்த ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கிறது நம்ம வரவேற்க வேண்டிய விஷயம் தான் இது. ஏன்னா இது எல்லாருடைய கருத்தும் தான், இது எல்லாருடைய கருத்தும் தான். இது எப்படி நீங்கள் வந்து நீங்கள் தவறுன்னு வந்து நீங்கள் எண்ணி பார்ப்பீங்க தான் எங்களோட கருத்து. ஸோ அதே சமயம் ஆதவ் அர்ஜுன் ஒரு பக்கம் வச்சுட்டு, அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஒரு பக்கம் வச்சுட்டு, இப்போ தனிப்பட்ட முறையில் நான் ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன், ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். என்ன சம்பவம்னாக்கா, எங்கள் ஊர் சொந்த ஊர் திண்டிவனம். திண்டிவனம் பக்கத்தில் ஒரு மொழின்னு ஒரு கிராமம். அங்கே அது கூட்டேரிப்பட்டு, இடையில கூட்டேரிப்பட்டு ஒன்று ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பஞ்சம் நிலம் ஆக்கிரமிப்பு. உங்களுக்கு தெரியும், பஞ்சம் நிலம் அது யாருடைய சொத்து அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அது காலங்காலமாக ஒரு பட்டியல் மக்களுக்கு சேர்ந்தது ஒரு நிலம். அது விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. ஆனால் அந்த நிலத்தை திமுகவை சேர்ந்த எம்பி ஜெகத் ரட்சகன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அவர் ஆக்கிரமிப்பு பண்ணி அதை தன்னுடைய மனைவின் பெயர்ல ஒரு கல்லூரி கட்டின்னு வர்றாரு. மருத்துவக் கல்லூரி கட்டி முடிச்சிட்டாரு. ஸோ இப்போ அந்த கல்லூரி ரன்னிங்ல இருக்கு. மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனை கட்டி முடிச்சா. ஸோ அந்த கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு எதிர்ப்பு தெரிவித்தது யாருன்னு பார்த்தாக்கா அண்ணன் செல்வ சீமான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக இருந்தார் முன்னாடி. ஆனால் இப்போ அவர் இல்லை. அதான் பெரிய கொடுமையை, அவர் இறந்துட்டாரு, அவர் இல்லை. ஸோ அவர் தான் முதல்ல அந்த எதிர்ப்பை தெரிவித்தார். இது என்னுடைய நிலம், இது எங்களுடைய நிலம், நீ எப்படி வந்து இதில் வந்து நீ காலேஜ் கட்டலாம், கல்லூரி கட்டலாம், நீ எப்படி இதை ஆக்கிரமிப்பு பண்ணலாம்? அவர் சொந்த ஊரில், அவர் பிறந்த செல்வ சீமான் பிறந்த ஊர்லேயே அந்த ஆக்கிரமிப்பு நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. பஞ்சம் நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. அதை எதிர்த்து அவர் பெரிய போராட்டம், பெரிய பிரச்சனை பண்ணார். அதை டிராக்டர் வச்சு ஓட்டினாரு. அது பல்வேறு தகவலை சேகரித்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போனார். அவர் திமுக இது விசிகாவுடைய ஒரு ஒன்றிய செயலாளராக பயணித்தார். இந்த விஷயம் தலைமைக்கு போனதுக்கப்புறம் தலைமைக்கு வந்து திமுக இருந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. இதே மாதிரி ஆதவ் அர்ஜுனுடைய செயல்பாட்டு இருந்ததுல அதே மாதிரி தான் அவருக்கு ஒரு திமுக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து அவரை அழைச்சி விசிக ஆஃபீஸ் அழைச்சி அவரை இதே போல் தான் 6 மாதம் பணி நீக்கம் செய்தாங்க. சரிங்க, ஆதவ் அர்ஜுன் வந்து பணி நீக்கம் செஞ்சுங்க, அவர் வந்து உங்க கட்சிக்கு முரணா பண்ணிட்டாரு, உங்க கட்சிக்கு தலைவருடைய கொள்கைக்கு ஆப்போசிட்டா பண்ணிட்டாரு அப்படின்ட்டு நீங்க எல்லாரும் உங்க கருத்து தெரிவிக்கிறீங்க. இப்போ என்னோட கருத்தை நான் என்ன வைக்கிறேன்னா, அப்போ அந்த ஒன்றிய செயலர் செல்வ சீமான் செய்தது கட்சிக்கு ஆப்போசிட்டா? அவர் எதுக்கு நீங்க இடைநீக்கம் செய்தீர்கள்? இந்த கேள்வி நான் அப்போ கேட்க வேண்டியது கேட்க முடியல. ஸோ அப்போ இந்த கேள்வி நான் இப்போ கேட்குறேன், தனிப்பட்ட ஒரு ஆளாக நான் கேட்குறேன். ஒரு ஆதங்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது. அவர் என்ன பண்ணிட்டாரு? தனக்கான நிலத்தை, தன்னுடைய நிலத்தை ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்ட்டு அவர் ஒரு பெரிய ஒரு போராட்டம் பண்ணாரு, முன்னெடுத்தாரு, கேள்வி கேட்டாரு. நீங்க அதுக்காக அவரை போய் நீங்க வந்து கட்சி விட்டு நீக்கி இருக்கீங்க. இது எந்த முறையில் நியாயம் அது? அப்போ நீங்க எந்த குரலை நீங்க பயணிக்கிறீங்க? இங்க ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை தான் நீங்க இருக்கீங்க, அப்படிதான் நாங்க பாக்குறோமே. அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது, அவனுடைய நிலம் வந்து பறிக்கப்படும் போது நீங்க கேள்வி கேட்கணும். இது யாரோ ஒருத்தர் கேட்கிறாரு, அதுவும் கட்சியோடைய ஏதோ ஒரு கடைக்கோடி நிர்வாகி ஒருத்தர் கேட்கிறாரு, அதையே நீங்க வரவேற்காம அவர் கட்சி விட்டு நீக்கினீங்க. அப்போ நீங்க யாருக்காக செயல்படுறீங்க? அப்போ திமுகவுக்கு ரொம்ப ஆதரவு செயல்படுறீங்களா? அப்படிதான் எங்களை பார்க்க, எங்களை அப்படிதான் தெரியுது எங்களுக்கு. ஸோ ஆதவ் அர்ஜுன் சொன்னது கருத்து அனைத்துமே ஏற்றுக்கொள்ள ஒரு விஷயமா தான் இருக்கு, அப்படிதான் நான் பார்க்குறோம். ஏன்னா வேங்கைவயல் பிரச்சனையை எடுத்துக்கிட்டா இப்போ வரைக்கும் தீர்வு கிடைக்கல. என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? இது 2 வருஷம் ஆக போகுது, என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணலையே, அதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லையே. சார் இது சொல்றதுக்கு இல்லை சார். ஓகே, இது சரியா தப்பான்றது நான் சரியாக தான் நான் பேசியிருக்கேன்னு தோணுது எனக்கு. ஸோ உங்களுக்கு கருத்து நீங்கள் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.